இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகம் புதுச்சேரியில் பாஜக சார்பில் போட்டியிடும் 24 வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். Chidambaram தொகுதியில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் Karthiyayini வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். இதே தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் Vck தலைவர் Tirumavalavan போட்டியிடுகிறார். Karthiyayini திருவண்ணாமலையில் பிறந்தவர். தந்தை பாண்டுரங்கன், தாயார் ராஜவேணி. உயிரி மருத்துவ அறிவியல் மற்றும் உளவியலில் முதுகலை பட்டம் பெற்றவர். ஆரம்ப காலத்தில் அதிமுகவில் பயணித்த Karthiyayini 2011ஆம் ஆண்டு நடந்த வேலூர் மேயர் தேர்தலில் அதிமுக சார்பில் களம் கண்டு திமுக வேட்பாளர் ராஜேஸ்வரியை கிட்டத்தட்ட 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வீழ்த்தினார். ஜெயலலிதாவின் தீவிர விசுவாசியாக அறியப்பட்டவர். சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதாவுக்கு 4 ஆண்டு சிறை தண்டனையும் 100 கோடி ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்த நீதிபதி மைக்கேல் குன்ஹாவை கடுமையாக விமர்சித்தார். நீதிபதி குன்ஹாவையும் அவரது தீர்ப்பையும் விமர்சித்து வேலூர் மாநகராட்சியில் தீர்மானத்தை நிறைவேற்றி பரபரப்பை ஏற்படுத்தியவர் Karthiyayini. அப்போது கார்த்தியாயினியின் அதிரடி அரசியலை பார்த்து அதிமுகவின் மூத்த தலைவர்களே வியந்து போனார்கள். மேயர் கார்த்தியாயினியின் செயல் சட்டத்துக்கு புறம்பானது, நீதித்துறையை களங்கப்படுத்தும் செயல் என சென்னை ஹைகோர்ட்டில் தொடரப்பட்ட வழக்கில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு KC வீரமணியுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக அதிமுகவில் ஓரம் கட்டப்பட்டார். 2017இல் அமித்ஷா முன்னிலையில் பாஜகவில் ஐக்கியமானார். 2017இல் பாஜக மாநில மகளிரணி தலைவரானார். 2019இல் மாநில செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. 2021 முதல் பாஜக மாநில பொதுச் செயலாளராக பதவி உயர்வு கிடைத்தது. அதிரடி அரசியலுக்கு பேர் போன கார்த்தியாயினியை Chidambaram த்தில் திருமாவளவனுக்கு எதிராக பாஜக தலைமை களமிறக்கிவிட்டுள்ளது.